memory disorder, நினைவு கோளாறுகள். நினைவு சக்தியால் அல்லது ஞாபக சக்தியால் ஏற்படும் தடுமாற்றங்களுக்கு நினைவு கோளாறு. தடுமாற்றம் நடந்துச்சுன்னா கூட அதை நம்ம நினைவு கோளாறுன்னு தான் டிஃபைன் பண்ணுறோம். மூளையில் அமைந்திருக்கும் நரம்புகள் மற்றும் செல்களின் கட்டமைப்பில் ஏற்படும் பாதிப்பின் காரணமாக தகவல்களை சேமித்தல், இருத்தி வைத்தல், வெளிக்கொணர்தல் என்னும் நினைவிருத்தலின் கூறுகளில் தடை ஏற்பட்டு நினைவு தடுமாற்றங்கள் ஏற்படுவதை நாம் நினைவு கோளாறு என்று அழைக்கலாம். அப்போ பாருங்கள், நம்ம நினைவில் hippocampus, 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 HIPPO hippocampus, CAMPUS, hippocampus. இது மூளையில் ஒரு பகுதி சார். இந்த பகுதியில் தான் நினைவு நடக்குது. Site of memory in brain அப்படின்னா ஹிப்போகாம்பஸ். ஹிப்போகாம்பஸ் பகுதியில் தான் நம்ம நினைவு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நியூரான் டேமேஜ் ஆச்சுன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஸ்டோரேஜில் பிரச்சனை இருக்கும், ரெண்டாவது ப்ராசஸிங்கில் பிரச்சனை இருக்கும், அதுக்கடுத்தது தேர்டு வந்து ரெட்ரைவில் பிரச்சனை. அப்படின்னா என்ன, கற்றதை தேக்கி வைக்கிறதுல பிரச்சனை இருக்கும், தேக்கி வச்சதை செயல்படுத்துறதுல பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா படித்ததை வெளிக்கொண்டு வரதில் பிரச்சனை இருக்கும் சார். ஒரு குழந்தை நல்லா பியூட்டிஃபுல்லாக நல்லா படிப்பான் சார், அழகாக பிரெயினில் போயிட்டு ப்ராசஸிங் ஆகும், ஆனால் வெளிக்கொண்டு வரதில் தவிப்பான். அது சில சமயங்களில் வினாக்கள் கேட்டோம்னாக்கா அந்த வினாவுக்குண்டான விடை குழந்தைக்கு தெரியும் சார், ஆனால் இருந்தாலும் தவிப்பான். இன்னும் பெஸ்ட்டு எடுத்துக்காட்டு சொல்லட்டுங்களா? அழகாக போர்டு எக்ஸாமு பெண் பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் எழுதிட்டு வெளியே வராங்க. அப்போ பெண் பிள்ளைங்க ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, ஏன்டி இந்த நாலாவது வினா என்ன, இந்த அஞ்சாவது வினா என்ன அப்படின்னு. அப்போ 1 மார்க் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அப்போ ஒரு குழந்தை சொல்லுவோம் சார், ஆண்டி நான் மாற்றி போட்டேன்டி. அப்போது இந்த குழந்தைக்கே இந்த விடை தான் சரி என்று தெரிகிறது, ஆனால் வகுப்பறையில் மறந்து போனன அல்லது தேர்வறையில் மறந்து போச்சு, தேர்வறையை விட்டு வெளியே வந்த பிறகு நினைவுக்கு வருது, தேர்வறையை விட்டு வெளியே வந்த பிறகு நினைவுக்கு வந்தால் என்ன, வரவில்லை என்றால் என்ன, எந்த நேரத்தில் வர வேண்டுமோ அந்த நேரத்தில் வரணும், தக்க சமயத்தில் கட்டாயம் வெளிக்கொண்டு வரணும். நமக்கு கூட ஒரு தக்க தருணம் இந்த டெட் எக்ஸாம் நாள், அந்த நாளில் கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும், வெளிக்கொண்டு வரணும். அதனால் மெமரி டிஸார்டரை எல்லாருக்குமே கிளியராக புரிஞ்சிருக்கும் சார். உள்ளே போகிறதுல பிரச்சனை இருக்கும், உள்ளே போய் செயல்படுத்துறதுல பிரச்சனை இருக்கும், வெளியே வரத்தில் பிரச்சனை இருக்கும், இல்லை மூணுத்துலேயும் பிரச்சனை இருக்கும், இல்லை எதுனா ஒன்றுத்தில் பிரச்சனை இருக்கும். இது மாதிரி இருந்தால் இதுக்கு பேர் மெமரி டிஸார்டர், நினைவு கோளாறு என்று அழைக்கப்படுகிறது. இதை நினைவு தடுமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். சில சமயங்களில் நினைவு தடுமாற்றங்கள் எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்ம இப்போ வந்து சூழ்நிலை சார்ந்த காரணி எடுக்கிறோம். மது மயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். வயோதிகம் அப்படின்றது என்னன்னாக்கா வயசாகிறது, வயது முதிர்வு. 70 வயசு ஆயிடுச்சு, 80 வயசு ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம செல்லினுடைய பணிகள் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும் சார். ஆட்ரோஃபின்னு சொல்லுவோம். ஆட்ரோஃபினா செல்கள் சிதையுது. நம்ம பிரெயினில் வந்து செல்கள் சிதைஞ்சதுனாக்கா மீண்டும் ரீப்ளேஸ் ஆகாது. நம்ம உடலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு உறுப்பில் இருக்கக்கூடிய செல் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்கிறது. அந்த உறுப்பு எது சார்னா கல்லீரல். இங்கிலீஷில் லிவர் அப்படின்னுவோம், தமிழில் கல்லீரல். ஏன்னா இந்த கல்லீரல் என்ற உறுப்பினுடைய மிக முக்கியமான பணி என்னென்னா, நாம் எடுத்துக்கொண்ட உணவில் இருக்கக்கூடிய நஞ்சுவை பிரித்து எடுக்கிறது யார் சார்னாக்கா இவங்க தான் சார். அப்புறம் நஞ்சுன்னு நம்ம சொல்லிட்டோம், டாக்ஸிக். அப்போ ஃபுட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸிக்கு இல்லை நாம் ஏதாச்சும் சில டாக்ஸிக்கை கன்சியூம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டாக்ஸிக்கை டீடாக்சிஃபிகேஷனாக மாற்றுறது யார்? நாம் எடுத்துக்கொண்டக்கூடிய உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய நஞ்சுவை நஞ்சுத்தன்மை அற்றதாக மாற்றும் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா லிவர் கிட்ட தான் சார் இருக்குது. சரியா? கல்லீரல் கிட்ட தான் இருக்குது. அதனால் எப்போதும் நஞ்சியை மாற்றக்கூடிய செல்கள் இருக்குல்ல, அவங்களாம் அழிஞ்சு தான் சார் போவாங்க. கரெக்டாக? எப்போ அந்த நஞ்சியை வந்து அழிப்பதற்கு இந்த செல் பயனாகுதோ அந்த செல் எந்த செல்லெல்லாம் போய் அழிக்குதோ அந்த செல்லெல்லாம் திரும்ப அழியும். அழிஞ்ச செல்லு மீண்டும் உருவாகிறது. நம்ம பாருங்கள், இயற்கையினுடைய நேச்சர் டிசைன் பாருங்கள், இயற்கையின் படைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக கல்லீரல். அதனால தான் என்றைக்கும் ஆல்கஹால் சாப்பிட்டா கூட எப்படி உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைமாவது என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறித்துவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும். அப்போ ஃபாஸ்டிங் இருக்கும்போது மதுவே குடிக்கலையா, அழகாக அந்த ஒரு வருஷத்துக்கு ரீப்ளேஸ் ஆகிடும் சார். எடுத்துக்காட்டாக நான் மது அருந்துறேன், நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறேன், வருஷத்துக்கு ஒரு டைம் நான் மாலை போட்டேன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு மண்டலம் 45 நாள் நான் வந்து ட்ரிங்க்ஸே பண்ணலை. அழகாக அந்த ஓராண்டு காலமாக ட்ரிங்க்ஸ் பண்ணி கல்லீரல் பாதிச்சது பற்றியா, அது எல்லாம் ரீப்ளேஸ் ஆகிடும் சார். இல்லை? அப்போ ஆன்மீகம் எல்லாம் நம்மை வாழ வைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக? அடுத்து பாருங்கள், நினைவு நழுவல், குடிபோதையினால் ஏற்படக்கூடிய நினைவிழப்பு, அடுத்து மனவியக்கத்தை தடைப்பட்டு போதல், இது எல்லாமே சில சமயங்களில் பக்கவாதம் ஏற்பட்டுச்சுன்னா, தலைக்காயம் ஏற்பட்டுச்சுன்னா, அதிர்ச்சி ஏற்பட்டுச்சுனாலும் இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நம்ம ஹிப்போகேம்பஸ் சைட் ஆஃப் மெமரி. இது processing theory George A Miller presented கான்செப்டில் என்கோடிங், ரிட்டன்ஷன் அண்ட் ரெட்ரைவல், உள்ளீடு, இடைநிறுத்தம், வெளிக்கொணர்தல். என்கோடிங் அப்படின்னா உள்ளீடு அப்படின்னு சொல்கிறோம், ரிட்டன்ஷன்னா இடைநிறுத்தம், ரெட்ரைவல்னா வெளிக்கொணர்தல் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அதுக்கடுத்து கிரெக் அண்ட் லெக்கார்டு நம்ம லெவல் ஆஃப் ப்ராசஸிங் தியரி முன்னாடியே பார்த்தோம். அடுத்து நியூட்ரல் டிராயிங் தியரி எப்பிங்காஸ். நீண்ட கால நினைவிழப்பு அப்படின்றதுல லாங் டேர்ம் மெமரி லாஸ் ஒன்று டிமென்ஷியா, இது சைக்காலஜிக்கல் இல்னஸ் சார். அடுத்து இரண்டு அல்சீமியர். அல்சீமியர்ன்றது வயது முதிர்வால் ஏற்படக்கூடியது. ஒருவருக்கு 90 வயது, ஒருவருக்கு 100 வயது, அப்போ அவருக்கு ஏற்படுது பார்த்தீங்களா, அதுதான் அல்சீமியர். அடுத்து மரணம் தொடப்போகிறார் என்று பொருள். எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். இப்போவோ அப்போவோ என்று வயது மூப்பால் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போகிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் உங்கள் மொத பெத்த பையன், நீங்கள் பெத்த மொத பையனுடைய முதல் பையன் ரமேஷ் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த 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 வயது மூப்பால் அந்த பாட்டி திரும்ப ரிப்ளை பண்ண முடியாது. ஆனால் அந்த ரிப்ளை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஆனந்த கண்ணீரோ அல்லது அந்த துக்கம் சார்ந்த கண்ணீரோ எதுன்னு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஆனால் 100 வயசுக்கு மேலே 90 வயசுக்கு மேலேனா கட்டாயம் ஆனந்த கண்ணீராக இருக்கும். நம்ம பேரப்பிள்ளை நம்மளை பார்த்துட்டாங்க, நம்ம பேர பையன் தான் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அந்த கடைசியான அந்த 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 என்ன சொல்கிறது, மொழியை வந்து வெளிப்படுத்த முடியல. இவ்வளோ அழகாக பேசியவங்க இறுதி கட்டம் இல்லை. நம்ம சிலதெல்லாம் வந்து நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் சார். உளவியல் ரொம்ப அற்புதமான பாடம். நீங்கள் வந்து தேவைக்காக பாருங்கள், அழகாக வருகிற தேர்வில் அதிகபட்ச மதிப்பெண் எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க சார். அதுக்கடுத்து மூன்றாவதாக வாஸ்குலார் டிமென்ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்து உளவியல் சார்ந்த ஒரு இல்னஸ்ஸு. அதுக்கடுத்து பிந்தைய அதிர்ச்சிக்கான நினைவக இழப்பு, போஸ்ட் ட்ராமாட்டிக் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு படத்தை நினைவில் வச்சுங்க, நடுவில் ஒரு பக்கத்தை காணும், ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க சார். இல்லை அதை விஜய் சேதுபதி, இப்போ முன்னணியான ஒரு ஆக்டராக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அழகாக தத்ரூபமாக நடிச்சிருப்பார். பால் வந்துச்சா அப்படியே மேலே வந்துச்சா அப்படியே நான் பின்னாடி போயினே இருந்தேன்னா அப்படியே விழுந்துட்டேன் அப்படின்னுவார். இல்லை அப்போ எனவே அது நம்ம போஸ்ட் ட்ராமாட்டிக் மெமரி லாஸ் என்று அழைக்கிறோம்.